நாச்சாலும் நடிகை கௌதமியும் ரெண்டு பேரும் பார்ட்னர் மாதிரி, அது மாதிரி ரொம்ப பாலிய சிநேகிதி, ரொம்ப ரெண்டு பேருமே ஒன்றா தான் இருப்பாங்க. ஒரு இடம் வாங்கினாலும் சரி, இவங்க ஒரு இடம் வாங்குவாங்க, இவங்க ஒரு இடம் வாங்குவாங்க, பக்கத்து பக்கத்துலேயே இடம்லாம் வாங்கிக்குவாங்க. அந்த மாதிரி ஒரு பழக்க வழக்கத்தில் இவங்க இருந்திருக்காங்க. இப்போ நாச்சால் அவர்கள் வீட்டுக்கு பக்கத்துலேயே இவங்க கௌதமி வீடு இருக்குது. அப்போ கௌதமியும் நாச்சாலும் நெருங்கி பழகுனதுனால இவங்க ஏதோ சொத்து விதமான மோசடி பண்ணிட்டதாக இவங்க மேலே வந்து ஒரு குற்றச்சாட்டை வச்சு போலீஸ் ஸ்டேஷனில் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்து இது சம்மந்தமான வழக்கு ஓடிட்டு இருக்கு. இதில் அந்த வழக்கு ஓடிட்டு இருக்கும் போது 23லேருந்து வழக்கு ஓடிட்டு இருக்கு. 24ல் கௌதமி வந்து இவங்க வீட்டை இடிக்கிறாங்க. நாச்சால் வீட்டை வந்து சுமார் 2 கோடி ரூபா மதிப்புள்ள வீட்டை, வீடு கட்டிட்டு இருக்கிற வீட்டை வந்து இடித்து தரமட்டமாக்கிட்டாங்க. இது சம்பந்தமாக பக்கத்தில் உள்ள நீலாங்கரை காவல் நிலையத்தில் வந்து நாச்சியார் வந்து புகார் கொடுத்துருக்காங்க. அந்த புகாரை வந்து சரியாக நடவடிக்கை எடுக்கலை, இந்த நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி தான் இப்போ பொதுமக்கள் இலவச சட்ட உதவி சங்கம் சார்பாக மனு கொடுத்துருக்கோம். அந்த மனு மீது நடவடிக்கை எடுக்காதனால வர 15/5/2025 அன்று நீலாங்கரை காவல் நிலைய வாசலில் ஆர்ப்பாட்டம் மற்றும் சாலை மறியல் செய்வதாக நாங்கள் அறிவிப்பு விட்டுருக்கோம். இது அறிவிப்பு எதுக்காகனா, இது சட்ட ரீதியாக விசாரணை நடத்தணும். கௌதமி வந்து அந்த வீட்டை இடிச்சாங்களா, என்ன செஞ்சாங்க, எதுக்காக இடிச்சாங்கன்னு ரெண்டு விசாரணை பண்ணுங்க. நாச்சார் இவங்களையும் கூப்பிட்டு விசாரிங்க, அவங்களையும் கூப்பிட்டு விசாரிங்க, என்ன உண்மை நடந்துச்சு, யார் வீட்டை இடிச்சா, இவங்க தான் இடிச்சாங்கன்னு முழுக்க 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 நாங்கள் கௌதமி தான் இடிச்சாங்கன்னு முழுக்க முழுக்க சொல்கிறோம். அப்போ இல்லைன்னா அவங்க நான் இடிக்கலைன்னு வந்து அவங்க வந்து ஸ்டேஷனில் வந்து சொல்லணும். இல்லை காவல்துறை அதிகாரியை கூப்பிட்டு உட்கார வச்சு அவங்கள்ட்ட பேசணும். யார் வீட்டை இடிச்சா, எதுக்காக வீட்டை அடிச்சா, உங்கள் வீடு இங்கே இருக்குது, நீங்கள் இந்த வீட்டை இடிச்சிங்கன்னு சொல்லி அவங்கள கேட்கணும். அதனால இது சம்மந்தமாக கேட்கணும்னு சொல்லி தான் இந்த ப்ரெஸ் மீட்டிங் கொடுத்துருக்கோம். காவல்துறை வந்து உடனே விசாரணை நடத்தணும். அப்படி விசாரணை நடத்திட்டு இருக்கிறதுனால துரிதாக நடத்தணுங்கிறதுக்காக தான் நாங்கள் அந்த போராட்டத்தை நாங்கள் அறிவிச்சிருக்கோம், தெரிவிச்சுக்கிறோம்.
லேண்ட் வேல்யூ எவ்வளோ சார்?
நீங்க எவ்வளவு வாங்குனீங்க? ரெண்டு பேரும் சேர்த்து எவ்வளவு வாங்குனீங்க?
எவ்வளோ இருக்கும்?
ரெண்டு பேரும் சேர்ந்து வாங்குனீங்கல்ல?
5 கோடி ரூபா இருக்கும் அது.
ரெண்டு பேரும் சேர்ந்து வாங்குனீங்க.
ஆமாம், ரெண்டு பேரும் சேர்ந்து வாங்கினப்போ 5 கோடி ரூபா.
நீங்க தான் அதிக அமௌண்ட் இல்லையா?
சார், அவங்க இது சம்பந்தமா அவங்க பேட்டி எனக்கு நடவடிக்கை எடுக்கலன்னு சொல்லி பல மாசம் ஆச்சு.
ஆமாம்
அது மறுப்பு ஏன் நீங்க அப்பவே தெரிவிக்காம இவ்வளவு நாள் கழிச்சு சொல்றீங்க?
சார், அதாவது இவங்க போராடிட்டே இருக்காங்க, இன்னும் இன்னும் போராடி தான் போகிறாங்க. இவங்க எங்களுடைய அமைப்பில் வந்து 2 வருஷமாக உறுப்பினராக இருக்காங்க. இந்த போன மாதம் மீட்டிங் வரும்போது தான் எங்களுக்கு சொல்கிறாங்க, நாங்கள் பொதுமக்களுக்கு இலவசமாக அந்த சட்ட ஆலோசனை வழக்கறிஞர்களை வச்சு செஞ்சுட்டு இருக்கோம். அப்போ எங்களை வந்து அணுகுறாங்க, எங்களுக்கு வந்து இது மாதிரி உதவி செய்யணும், நீங்கள் வந்து சம்மந்தப்பட்ட காவல்துறை அணுகி எங்களுக்கு உதவி செய்யுங்கும் போது தான் நாங்கள் இது உள்ளே வரோம். அதனால தான் இன்றைக்கி அமைப்பு ரீதியாக நாங்கள் வந்து அவங்களுக்கு நீதி கேட்டு இன்றைக்கி இந்த பத்திரிகையாளரை சந்திக்கிறோம். இந்த போராட்டத்தையும் அதனால தான் நாங்கள் நடத்துகிறோம்.
அந்த காவல்துறை காவல் ஆய்வாளர் இதுதான் வந்து அந்த ஸ்டேஷன் வரைக்கும் தான் போயிருக்கீங்க. கமிஷனர் இவங்க யாராச்சும்
எல்லாருக்கும் கொடுத்தாச்சு, எல்லாருக்கும் பெட்டிஷன் எங்கள் அமைப்பு ரீதியாக தான் கொடுத்தாச்சு.
கமிஷனரும் இது பண்ணியா?
இவங்களும் கொடுத்துருக்காங்க, எங்கள் சங்கத்து சார்பாகவும் கொடுத்துருக்கோம். விசாரணை நடக்குது, நடவடிக்கை விசாரணை நடக்குது அப்படின்னு தான் சொல்கிறாங்களே, எந்த அளவுக்கு போயிட்டு இருக்குங்கிறது இன்னும் எங்களுக்கு தெரியப்படுத்தலை. ஒருவேளை இவங்களுக்கு ஃபோன் பண்ணி சொல்லியிருந்துருக்கலாம், இல்லை எங்களுக்கு ஃபோன் பண்ணி விசாரணை போயிட்டு இருக்கு, விசாரணை நடந்துகிட்டு இருக்கு, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு கூட சொல்லியிருக்கலாம். ஆனால் எதுவுமே இல்லை. அதனால அவங்க பயப்படுறாங்க, என்ன பெட்டிஷன் கொடுத்தாலும் நடவடிக்கை இல்லாமல் இருக்குது, எதனால அவங்க வந்து நடவடிக்கை எடுக்க மாட்டாங்கிறது தான் ஒரு அச்சமாக இருக்காங்க.
இன்னைக்கு அந்த லேண்டோட வேல்யூ எவ்வளோ சார் இருக்கும்?
இந்த ஏரியா
எவ்வளோ வருஷம் ஆச்சு?
இன்னைக்கு வேல்யூஷன் எப்படியும் ஒரு 6-7 கோடி ரூபா போகும்.
இல்லை, எவ்வளோ வருஷம் ஆச்சு?
வாங்கி எத்தனை வருஷம் ஆகுது? 22ல் 2020ல் வாங்கியிருக்காங்க.